இன்னைக்கும் எச் ராஜா போன்றவர்கள், இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் போன்றவங்க, இன்னைக்கு இருக்கிற நம்முடைய சீமாறு போன்றவர்கள் periyar சுதந்திரம் வேண்டாம்னு சொன்னாரு சொல்லிட்டே இருப்பான். சுதந்திரம் வேண்டாம்னு எப்ப சொன்னாரு, எங்க சொன்னாரு? கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னீங்களா முட்டாள்களே? நீ சீமான் சொல்றாரு, அந்த சீமான் என்னுடைய முப்பாட்டன் வைகுண்ட சாமிகள் அவர் பாடுபட்டதை விட periyar பாடுபட்டாருன்னு கேட்கிறீங்களா? அந்த வைகுண்ட சாமிகளுக்கு அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் என்ன தெரியுமா? முடிசூடும் பெருமாள். வெள்ளைக்காரன் போராடி 2-3 பதவிகளை வாங்கணும், பட்டம் பெறணும், இதுக்கு தான் சுயராஜ்யமா? இந்த நாட்டுல ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏராளமா இருக்காங்க, தொட்டா தீட்டு பார்த்தா பாவம் இருக்காங்க. இன்னைக்கு எத்தனையோ அடிமைத்தனங்கள் இருக்கிறது. இந்த அடிமைத்தனத்தை எல்லாம் பேசாம நீ வந்து வெள்ளைக்காரன் போராடி 5-6 பதவிகளை வாங்கிட்டா மட்டும் போதுமா? இதுதான் சுயராஜ்யமா? அவன் அந்நியன்னா நீ யாரு? அவன் என்ன கை குலுக்குறான், கட்டி பிடிக்கிறான், என் கூட உட்காந்து சாப்பிடுறான், இனி என்ன கை குலுக்குறியா, கட்டி பிடிக்கிறியா, தொட்டா தீட்டு பார்த்தா பாவம்னு சொல்றீங்கள? நீ எப்படி எனக்கு வந்து சொந்த நாட்டுக்காரனா இருக்க முடியும்? யார் அந்நிய? நீ தானே அந்நிய. அவரை பார்த்து அன்றைக்கு சொன்னார்கள், இவர் சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னார். எப்ப காங்கிரஸ்ல இருக்கும்போதே சொல்றான், சுதேசமித்திரன் பத்திரிகையில. நான் ஒரு கவிதையோடு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். தத்துவ மூலதனமே, தமிழருக்கு மொத்தமாய் கிடைத்திட்ட முகவரியே, நீ ஒருவன் மட்டும் உதித்திராவிடில் தர்பை புள்ளினால் தமிழனின் கழுத்தில் சுருக்கு போட்டு தொங்க விட்டிருப்பான். அந்த நன்றியை எண்ணி எண்ணி தந்தையே உன்னை தலை தாழ்த்தி வணங்குகின்றேன். இது புலவர் புலமைப்பித்தன் பாடியது. இது எவ்வளவு ஆணித்தரமான உண்மையான கருத்து. தந்தை periyar மட்டும் இல்லை என்று சொன்னால் அந்த தர்பை புல் நம்மை தொங்க விட்டுக் கொண்டிருக்குமா இல்லையா? இன்றைக்கு அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். புதியதா? periyar காலத்தில் அவர் காங்கிரஸில் இருக்கும்போதே அவதூறு பரப்பினார்கள். periyar 1925 குடியரசு என்கின்ற பத்திரிகையை துவக்குகிறார். இந்த நாட்டிற்கு விடுதலை பெற்றால் இந்த நாட்டிற்கு மனு தர்மம் சட்டமாக இருக்கும் என்று சொன்னவர் திலகர். அவர் இருந்த காங்கிரஸில் சேர்ந்து periyar அவர்கள் துவக்கிய முதல் பத்திரிகை குடியரசு. இந்த நாட்டை இந்து ராஜ்யமாக ஆக்க துடித்த அந்த கூட்டம் மனு தர்மத்தை சட்டமாக ஆக்க வேண்டும் என்று நினைத்த நேரத்திலே இந்த நாடு விடுதலை பெற்றால் எப்படிப்பட்ட அரசாக அமைய வேண்டும் என்பதை முன்கூட்டியே திட்டமிட்டு தொலைநோக்கு பார்வையோடு குடி அரசு அதுதான் அமைய வேண்டும் என்று அந்த பத்திரிகைக்கே பெயர் வைத்தவர் தந்தை periyar. அவரை பார்த்து அன்றைக்கு சொன்னார்கள், இவர் சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னார். எப்ப காங்கிரஸில் இருக்கும்போதே சொல்றான், சுதேசமித்திரன் பத்திரிகையில. காங்கிரஸ் விட்டு அவர் வெளியே வரல. பல மாநாடுகளிலே தீர்மானம் கொண்டு வருகிறார், வகுப்பு வாரி உரிமை தீர்மானத்தை. அந்த தீர்மானத்தை காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. ராஜாஜி, வாவேசு ஐயர் போன்றவர்கள், வைத்தியநாத் ஐயர் போன்றவர்கள் அவங்கெல்லாம் வந்து ஏத்துக்கல.
வெளியே வர்றாரு. ஆனா அதுக்கு முன்னே பத்திரிகையை துவக்கிட்டார். அந்த பத்திரிகை இருந்த காலத்திலே காங்கிரசிலே பேசுகிறார் அவர். நீங்க சுயராஜ்யம், அப்ப சுயராஜ்ய கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சான். காங்கிரஸில் இருந்து விட காங்கிரஸ் காந்தியோட கொள்கையை கடைபிடிப்பதாக சொல்லிக்கொண்டு காந்தியுடைய கொள்கைக்கு விரோதமாக அவர் தேர்தலிலே பங்கேற்க கூடாது, அரசியலுக்கு போகக்கூடாது, பதவிக்கு போகக்கூடாது என்று காந்தி சொல்கிறார். ஆனால் அவருக்கு விரோதமாக சுயராஜ்ய என்கின்ற கட்சியை தொடங்கி அரசியலே பங்கெடுக்கிறார்கள், தேர்தலிலே போட்டியிடுகிறார்கள், சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறார்கள். அந்த நேரத்திலே அந்த சுதேசமித்திரன் என்கிற பத்திரிகை நடக்கிறது. அப்பொழுது periyar பேசுகிறார், நீங்க காங்கிரஸ் கட்சி ஆரம்பிச்சீங்க, நீங்க சுயராஜ்யம் வேணும்னு கேட்கறீங்க, சுயராஜ்யம்னா என்ன முதல்ல அதை சொல்லுங்க. வெள்ளைக்காரன் போராடி 2-3 பதவிகளை வாங்கணும், பட்டம் பெறணும், இதுக்கு தான் சுயராஜ்யமா? இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏராளமா இருக்காங்க, தொட்டா தீட்டு பார்த்தா பாவம்னு இருக்காங்க. இன்னைக்கு எத்தனையோ அடிமைத்தனங்கள் இருக்கிறது. இந்த அடிமைத்தனத்தை எல்லாம் பேசாம நீ வந்து வெள்ளைக்காரன் போராடி 5-6 பதவிகளை வாங்கிட்டா மட்டும் போதுமா, இதுதான் சுயராஜ்யமான்னு கேட்டார். இது இவ்வளவுதான். இங்க சுயராஜ்யம் வேண்டாங்கிறது இங்க இருக்கு. ஆனா அப்படியே திசை திருப்பி அவர் 2 மணி நேரம் பேசின பேச்ச சுருக்கி அந்த சுதேசமித்திரன் சுயராஜ்யம் வேண்டாம் அப்படின்னு periyar சொன்னாருன்னு அதை அப்படியே போடுறான். காங்கிரஸ் பத்திரிகை தான் அது. அப்ப இந்த அவதூறு அப்பொழுதே தொடங்கி விட்டது. இன்னைக்கும் எச் ராஜா போன்றவர்கள், இன்னைக்கு அர்ஜுன் சம்பத் போன்றவங்க, இன்னைக்கு இருக்கிற நம்முடைய சீமாறு போன்றவர்கள் periyar சுதந்திரம் வேண்டாம்னு சொன்னாரு சொல்லிக்கிட்டே இருப்பான். சுதந்திரம் வேண்டாம்னு எப்ப சொன்னாரு, எங்க சொன்னாரு? அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னீங்களா முட்டாள்களே? மனிதனை மனிதன் தொட்டால் தீட்டு, பார்த்தால் பாவம், நிழல் பட்டால் தோஷம், தெருவிலே நடக்கக்கூடாது, கோயிலுக்கு நுழையக்கூடாது என்கின்ற கொடுமைகள் தாண்டவமாடக்கூடிய நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ, நெருப்பு குழம்பில் அமிழ்த்தாமலோ, சமுத்திரம் பொங்கி எழச் செய்யாமலோ, சண்டமாருதத்தால் துகளாக்காமலோ விட்டிருக்கின்ற ஒருவனை பார்த்து அவன் கடவுள், சர்வ தயாபரன், கருணை உள்ளவன் என்று சொல்பவர்களை பற்றி என்ன சொல்வது என்று சொல்லிவிட்டு, இது போன்ற கொடுமைகள் நிலவக்கூடிய இந்த நாட்டிலே நீ சுயராஜ்யம் பேசுறது என்ன பொருள் அப்படிங்கிறப்ப இதை வந்து சுதந்திரம் வந்த பிறகு பார்த்துக்கலாம் என்று சில பேர் சொல்றீங்க. நீங்க சொல்லக்கூடிய அந்த ராமராஜ்யமும் ஹரிச்சந்திர ராஜ்யமும் இருந்த காலத்துல தானே இந்த கொடுமைகள் எல்லாம் அமுல்படுத்தப்பட்டது. நீங்க அதை தானே அமுல்படுத்த, ராமராஜ்யம் கொண்டு வரணும்னு சொல்ல போறீங்களே, ஹரிச்சந்திர ராஜ்யம் கொண்டு வரணும்னு சொல்ல போறீங்களே, அந்த ராஜ்யத்திலே இவர்களுக்கு என்ன விடுதலை கிடைக்கும்? இப்படிப்பட்டவர்களை இப்படியே வைத்துக் கொண்டு நீ சுதந்திரம் பெறுவதால் என்ன லாபம்னு கேட்டார். இது எப்ப 1928 கேட்கிறாரு. கிட்டத்தட்ட இன்னைக்கு 97 ஆண்டுகளுக்கு முன்னால அவர் கேட்ட கேள்வி. இது வரைக்கும் அவனா பதில் சொன்னாங்களா? இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் நீ சுதந்திரம் வாங்குவது யாருக்கும் பலன் இல்லை என்றுதான் சொன்னாரே தவிர சுதந்திரம் வேண்டாம்னு சொல்ல.
என்னை ஆளுறதுக்கு நீ யாரு? வெள்ளைக்காரன் 6000 மைலுக்கு அன்று ஆண்டான், நீ 2000 மைலுக்கு இருந்து ஆள போற, நீ ஏன் என்னை ஆளணும்? அவன் அந்நியன்னா நீ யாரு? அவன் என்ன கை குலுக்குறான், கட்டி பிடிக்கிறான், என் கூட உட்காந்து சாப்பிடுறான். இனி என்ன கை குலுக்குறியா, கட்டி பிடிக்கிறியா, தொட்டா தீட்டு பார்த்தா போவோன்னு சொல்றீங்கள, நீ எப்படி எனக்கு வந்து சொந்த நாட்டுக்காரனா இருக்க முடியும்? யார் அந்நியன்? நீ தானே அந்நியன் என்று கேட்டாரு. இன்னொரு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கா ஐயா சொன்னாரு, இன்னொரு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? அந்த நிலை தொடர்கிறதா இல்லையா? அதைத்தான் சொன்னார். சுதந்திரம் வேண்டான்னு எங்கேயுமே சொல்லல. அவர் சொல்றாரு, நீ வெள்ளைக்காரன் வந்து கூட என்ன நடந்து போச்சு? வெள்ளைக்காரன் கூட மனு தர்மப்படிதான் ஆட்சி பண்றான். இங்க நடக்கிறது முழுக்க முழுக்க வெள்ளைக்காரனுடைய மனுதர்ம ஆட்சி தான். பாப்பான்னு சொல்றதை கேட்டுக்கிட்டு தான் இன்னைக்கும் அங்க தீர்ப்புகள்லாம் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது. எனவே அந்த ஆட்சியும் ஒழிக்கப்படணும். இந்த ஆட்சி ஏன் ஒழிக்கப்பட வேண்டும் என்று கட்டுரை எழுதியதற்காக சிறைக்கு போனவர் periyar. குடியரசு பத்திரிகையில இந்த ஆட்சி ஏன் ஒழிய வேண்டும் என்று கட்டுரை எழுதினார் என்பதற்காக எழுதியவர் என்ற முறையில் அவரும், பதிப்பாளர் என்ற முறையில் அவருடைய தங்கையும் சிறைக்கு போனாங்களா இல்லையா? இவங்களா வந்து வெள்ளைக்காரனுக்கு வாழ் பிடிச்சவங்க? இவங்களா சுதந்திரம் வேண்டாம்னு சொன்னவங்க? இவரை பார்த்து சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னார் என்று இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவர் கேட்ட கேள்வி இன்னும் அப்படியே இருக்கு, அதுக்கு எவனும் பதில் சொல்லல. இந்த வரிசையில இங்க வந்திருக்கிறார் சீமார். அவர் கேட்கிறார், உலகில் உள்ள மற்ற சமுதாய மக்களைப் போல மானமும் அறிவும் உள்ள சமுதாயமாக ஆக்குகின்ற தொண்டை என் தோள் மீது போட்டுக்கொண்டு நான் செய்து தொண்டாற்றி வருகிறேன். இந்த பணியை செய்வதற்கு எனக்கு யோகியதை இருக்கிறதோ இல்லையோ, வேறு யாரும் செய்ய முன்வராத காரணத்தினால் அந்த பணியை நானே செய்து வருகிறேன் என்று சொல்லி இந்த மனிதர்களுக்கு மானத்தையும் அறிவையும் ஊட்டுவதற்காக தந்தை periyar பாடுபட்டார். ஒரு மனிதனுக்கு அழகு எது? மானமும் அறிவும் தான். பெரியாரை போற்றுகின்ற எல்லோருக்கும் மானமும் இருக்கிறது, அறிவும் இருக்கிறது. ஆனால் பெரியாரை தூற்றுகின்ற எவனுக்கும் மானமும் இல்லை, அறிவும் இல்லை. அதனாலதான் அவன் சொல்றான், அவன் இவன் என்று சொல்வதற்காக யாரும் கோபித்துக் கொள்ள வேண்டாம். சூத்திரன் சொல்லி எங்கேயோ ஒரு புத்தகத்துல எங்கேயோ ஒரு மூலையில எழுதி வச்சுட்டான், அது எங்கேயோ இருக்கும். அது திரும்ப திரும்ப சொல்லி எங்களை அவமானப்படுத்துற நீ இப்படி கேட்கிறானா இல்லையா? சூத்திரன் என்பது எங்கோ ஒரு மூலையில் எழுதப்பட்டதா? யாருக்கும் தெரியாம இருக்கிறதா? சூத்திரன் என்ற சொல் இல்லாத இடம் எது? வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை அத்தனையில் இருக்கா இல்லையா? நீ சீமான் சொல்றாரு, அந்த சீமான் என்னுடைய முப்பாட்டன் வைகுண்ட சாமிகள், அவர் பாடுபட்டதை விட periyar பாடுபட்டாருன்னு கேட்கிறீங்களா? அந்த வைகுண்ட சாமிகளுக்கு அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் என்ன தெரியுமா? முடிசூடும் பெருமாள். பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஐயாவுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், முடிசூடும் பெருமாள். ஆனால் அவருடைய பெயர் முத்துக்குட்டி என்று மாற்றப்பட்டது. ஏன் மாற்றப்பட்டது? அங்கே இருக்கக்கூடிய உயர் சாதியினர் மன்னரிடம் போய் முறையிடுறாங்க, ஐயா இந்த முடிசூடும் பெருமாள் என்பது உயர் ஜாதிக்காரர்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய பெயர். ஒரு சூத்திரன் தன்னுடைய பிள்ளைக்கு வச்சிருக்கான்.
அது எங்க பணமா இருக்கு, அதை மாத்தணும்னு முறையிடுறான். அப்போ மன்னர் கூப்பிட்டு இந்த பேரை மாத்து என்று சொன்னதுனால இழிவான பெயர். ஏன்னா மனு தர்மம் எங்க இருக்குன்னு கேட்கறான்ல. மனு தர்மத்துல பிராமணர்களுக்கு உயர்வான பெயரை, மங்களமான பெயர்களை வைக்க வேண்டும். சத்திரனுக்கு வீரமுள்ள பெயரை வைக்கணும், வைசியனுக்கு பொருளை குறிக்கக்கூடிய பெயரை வைக்கணும், சூத்திரனுக்கு இழிவான அடிமை என்ற பொருளை தரக்கூடிய பெயரை வைக்கணும் என்று சொல்லப்பட்டிருப்பதால அந்த முடிசூடும் பெருமாளுக்கு முத்துக்குட்டி என்று அவருடைய பெயர், தந்தை பெயர் வைத்தார். இது எதனால? சூத்திரன் என்பதனால தானே, எங்க ஊர் மூலையில் இருந்ததுனாலயா?